ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நாற்பத்தி ஓராவது தலைப்பு, குளம் வெட்டும் பணி. முதலில் நான் சொன்ன மாதிரி நானே கிராமம் கிராமமாக போய் இந்த காரியங்களை எம்ஃபசைஸ் செய்தபோது நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுவும் இவற்றில் குளம் வெட்டுகிற கைங்கரியத்தை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப நிறைவாக இருந்தது. கூலிக்கு வேலையாக இல்லாமல் அன்பு பணியாக இது நடக்க வேண்டும் என்றுதான் ஏற்பாடு. ஆனால் ரொம்பவும் ஏழைகளாக இருக்கப்பட்ட குடியான ஜனங்களுக்கு சாப்பாடு போடுவது என்று வைத்திருந்தோம். இருந்தாலும் அநேக இடங்களில் அந்த பரம ஏழைகள் கூட தாங்களே சோறு கட்டி கொண்டு வந்து உற்சாகத்தோடு குளம் வெட்டியதை பார்க்கிறபோது நம் தேச ஏழைகளுக்கு இன்னும் நல்ல பண்புகள் போகவில்லை, நாம் தான் அதை சரியாக காரியத்தில் கொண்டு வரவில்லை என்று தெரிந்தது. ரதோத்சவம் மாதிரி பெரிய பெரிய மிராஸ்தாரிலிருந்து அந்த மிராசில் கடைசியாக நிற்கிற பண்ணையாள் வரையில், ஸ்ரௌதிகளின் பத்னியிலிருந்து புல்லுக்கட்டுக்காரி வரையில் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பூர்த்த தர்மம் செய்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அப்புறம் நடக்கிற பரோபகாரம் இருக்கட்டும், இப்போது இப்படி சமூகம் முழுக்க ஐக்கியமாக சேர்ந்திருக்கிறதே, இதுவே போதும் என்று இருந்தது. ஒரு தடவை நல்ல பௌர்ணமி ராத்திரி, அந்த நிலா வெளிச்சத்திலே மாயவரத்துக்கு கிட்டே இப்படித்தான் சகல ஜனங்களும் ஒரு மனசாக சேர்ந்து குளம் வெட்டினார்கள். நானே போய் கூட இருந்து பார்த்து கொண்டேன். வெட்டுவது ஜில்லென்று குளம், சந்திரிகையும் ஜில்லென்று வர்ஷித்து கொண்டிருந்தது. தொண்டு ரூபமாக அத்தனை உள்ளங்களும் ஜில்லென்று அன்பை வர்ஷித்து கொண்டிருந்தன. இப்போது நினைத்தாலும் நெஞ்சு குளிர்கிறது. அப்புறம் நான் நூறாயிரம் காரியத்தை வைத்துக்கொண்டு எங்கெங்கோ சுற்றப்போனதில் அவர்களுக்கு உற்சாகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது. இதை விட்டுவிட்டு போனது என் தப்புத்தான். தஞ்சாவூர் ஜில்லாவில் மாத்திரம் இரண்டாயிரம் சங்கங்கள் போல் நிறுவி ஒவ்வொன்றுக்கும் ஒரு முத்ராதிகாரியையும் உப முத்ராதிகாரியையும் தொண்டர்களையும் நியமனம் பண்ணியிருந்தோம். தாலுகா கமிட்டி, கோட்டக கமிட்டி, கிராமச் சங்கம் என்று இதை மூன்றாக பிரித்திருந்தோம். நாலு கிராமம் சேர்ந்து ஒரு கோஷ்டம் அல்லது கோட்டகம் என்று வைத்திருந்தோம். பட்டணங்களில் தெருவுக்கு தெரு ஒரு முத்ராதிகாரி கூட போட்டோம்.
அநேகமாக தஞ்சாவூர் ஜில்லா கிராமங்களில் எல்லாம் மடத்துக்கென்றே பட்டய மானியம் என்று ஒரு துண்டு நிலம் இருக்கும். அவற்றின் வருமானத்தை எல்லாம் முத்ராதிகாரிகளிடமே ஒப்படைத்து இந்த ஜீவாத்ம கைங்கரிய தர்மங்களை பண்ணச் செய்தோம். சுமார் ஐந்தாயிரம் தொண்டர்கள் சேர்ந்து ரொம்ப ஈடுபாட்டோடு பணிகள் செய்து வந்தார்கள். சூரியோதயத்திலிருந்து சூரியாஸ்தமனம் வரை, பௌர்ணமியானால் ராத்திரி பூராவும் ஊர் ஜனங்கள் எல்லாரும் ஏக மனசாக பகவன் நாமாவை சொல்லிக்கொண்டு குளம் வெட்டியது இப்போது கூட கண்முன்னால் நிற்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.